வணக்கம். தமிழ்நாட்டுல உயர்கல்வியில ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது. நம்ம கல்லூரி பேராசிரியர்களோட திறமைய அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக அரசாங்கம் ஒரு புது, ரொம்ப முக்கியமான திட்டத்தை அறிவிச்சிருக்கு. அது என்ன திட்டம்? அதனால என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது? வாங்க, இத பத்தி விரிவாக பார்க்கலாம். முதல்ல இந்த முக்கியமான கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். இந்த உலகம் ரொம்ப வேகமா மாறிக்கிட்டே இருக்கு இல்லையா? அப்போ நம்ம கல்லூரி பேராசிரியர்களை கல்வியோட எதிர்காலத்துக்கு நாம எப்படி தயார்படுத்த போறோம்? இந்த கேள்விக்கு அரசாங்கத்தோட பதில் என்னவா இருக்குன்னு நம்ம இப்ப ஆழமா பார்க்க போறோம்.
சரி, அரசாங்கம் என்ன பதில் வச்சிருக்கு? கல்வியோட அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்து வைக்கப்பட்டிருக்கிற அந்த முதல் முக்கியமான அடி என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, இது வெறும் ஒரு அறிவிப்பு மட்டும் இல்ல, இது ஒரு அதிகாரப்பூர்வ அரசாணை, அதாவது கவர்மெண்ட் ஆர்டர். அப்படின்னா இந்த திட்டம் சட்டப்படி அமலுக்கு வருது. இது வெறும் வாக்குறுதி இல்ல, இது ஒரு செயல் திட்டம். இந்த முக்கியமான அரசாணையில என்னென்ன விவரங்கள் இருக்குன்னு இப்ப நாம பார்க்கலாம்.
ஒவ்வொரு பெரிய திட்டத்துக்கும் ஒரு பேரும் ஒரு தெளிவான இலக்கும் இருக்கும் இல்லையா? அப்போ இந்த புது திட்டத்துக்கு அரசாங்கம் என்ன பேர் வச்சிருக்கு? அதோட முதல் இலக்கு என்ன? வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
இந்த திட்டத்தோட அதிகாரப்பூர்வ பெயர் பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம். இந்த அரசாணையோட முதல் பக்கத்திலேயே இந்த தலைப்பை நாம பார்க்க முடியுது.
முதற்கட்டமா தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள்ல இருந்து 1500 உதவி பேராசிரியர்களை தேர்ந்தெடுக்க போறாங்க. இது வெறும் ஒரு நம்பர் இல்ல. யோசிச்சு பாருங்க, ஆயிரக்கணக்கான மாணவர்களோட எதிர்காலத்தை வடிவமைக்க போற ஆசிரியர்களுக்கு இந்த பயிற்சி கிடைக்க போகுது. இது ஒரு மிகப்பெரிய தொடக்கம்.
எந்த ஒரு பெரிய திட்டமா இருந்தாலும் அதுக்கு நிதி ரொம்ப முக்கியம். இந்த திட்டத்துக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிற மொத்த தொகை 1,08,75,000 ரூபாய். ஆமாங்க, 1 கோடி ரூபாய்க்கு மேல. கல்வியோட தரத்தை மேம்படுத்த அரசாங்கம் எவ்வளவு பெரிய முதலீடு செய்யுதுங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம்.
சரி, இவ்ளோ பெரிய பட்ஜெட், இத்தனை பேராசிரியர்கள். ஆனா இந்த திட்டத்தோட மையக்கரு என்ன? பேராசிரியர்களுக்கு அப்படி என்னதான் கத்துக் கொடுக்க போறாங்க? வாங்க, இதோட முக்கிய அம்சங்களை பார்க்கலாம்.
அடிப்படையில இது ஒரு ஃபேக்கல்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம். ஆனா இது ஏதோ 1-2 நாள் ஒர்க் ஷாப் மாதிரி இல்ல. அரசாணைப்படி இது மொத்தம் 12 நாட்கள் நடக்க போற ஒரு ரொம்ப தீவிரமான பயிற்சி. இதோட ஒரே நோக்கம் நம்ம பேராசிரியர்களோட திறமைகளை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறது தான்.
இந்த திட்டத்துல மூணு முக்கியமான விஷயங்கள்ல கவனம் செலுத்த போறாங்க. ஒன்னு, அவங்களோட டீச்சிங் ஸ்கில்ஸை இன்னும் சூப்பராக்குறது. ரெண்டாவது, அவங்களோட ஆராய்ச்சி திறனை வளர்க்கறது. மூணாவது, மாணவர்களுக்கு எளிதா புரியுற மாதிரி பாடங்களை நடத்த நவீன கற்பித்தல் முறைகளை அறிமுகப்படுத்துறது. ஆக இது ஒரு ஆல்ரவுண்ட் திறன் மேம்பாட்டு பயிற்சி.
சரி, இந்த பெரிய திட்டத்துக்கான பணம் எங்கிருந்து வருது? ஒவ்வொரு ஆசிரியருக்கும் எவ்வளவு செலவிடப்படுது? அந்த கணக்கை பத்தி இப்ப நாம கொஞ்சம் விவரமா பார்க்கலாம்.
இங்க பாருங்க, இந்த திட்டத்தோட கணக்குகள் ரொம்ப தெளிவா இருக்கு. மொத்தம் 1500 ஆசிரியர்களுக்கு ஒருத்தருக்கு 7750 ரூபாய் வீதம் 12 நாட்கள் பயிற்சி அளிக்கப்படுது. இதுதான் அந்த 1,08,75,000 ரூபாய் என்ற பெரிய தொகையா மாறுது. இந்த எண்கள் இந்த திட்டத்தோட பிரம்மாண்டத்தை நமக்கு நல்லாவே காட்டுது.
ஒரு ஐடியா எப்படி அரசாணையா மாறுதுன்னு இந்த கால வரிசை நமக்கு அழகா காட்டுது. பாருங்க, 2025 நவம்பர்ல இது சம்பந்தமா முதல்ல முன்மொழியப்படுது. அடுத்த 2 மாசத்துல, அதாவது 2026 ஜான்வரி 7ஆம் தேதி இறுதி ஒப்புதல் கிடைக்குது. அதுக்கு அடுத்த நாளே ஜான்வரி 8ஆம் தேதி அரசாணையா வெளியிடப்படுது. இந்த வேகம் இந்த திட்டத்தோட முக்கியத்துவத்தை நமக்கு காட்டுது.
இங்கே பாருங்க, அரசாணையோட முதல் பக்கத்தையும் அதிகாரிகள் கையொப்பமிட்ட கடைசி பக்கத்தையும் நாம அருகருகே பாக்குறோம். இது மூலமா நமக்கு என்ன தெரியுது? இந்த திட்டம் வெறும் காகிதத்துல இல்ல, உண்மையிலேயே செயல்பாட்டுக்கு வந்துடுச்சுன்னு தெளிவா புரியுது. சரி, இதெல்லாம் ஓகே. திட்டம், நிதி, செயல்முறை எல்லாத்தையும் பார்த்தாச்சு. ஆனா இந்த திட்டத்தோட உண்மையான தாக்கம் என்னவா இருக்கும்? இது உயர்கல்வியில என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்? இதுதான் இப்போ ரொம்ப முக்கியமான கேள்வி.
இந்த திட்டத்தோட மொத்த நோக்கத்தையும் இந்த ஒரு வரியே சுருக்கமா சொல்லிடுது. கற்பித்தல் மற்றும் ஆராய்ச்சியின் தரத்தை மேம்படுத்துவது. சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம வகுப்பறைகள்ல பாடம் நடத்துற விதம் இன்னும் சிறப்பா இருக்கணும். புதுசு புதுசா ஆராய்ச்சிகள் அதிகமாக நடக்கணும். அப்போதான் நம்ம மாணவர்களுக்கு உலகத்தரம் வாய்ந்த கல்வி கிடைக்கும். இதுதான் இதோட லட்சியம்.
இறுதியா நம்ம முன்னாடி நிக்கிற கேள்வி இதுதான். இந்த 1 கோடி ரூபாய்க்கும் மேலான முதலீடு வெறும் 12 நாள் பயிற்சி வகுப்புகளா முடிஞ்சிடுமா? இல்ல தமிழ்நாட்டோட உயர்கல்வியில ஒரு புதிய அத்தியாயத்தையே இது தொடங்குமா? இதன் மூலமா உருவாகிற திறமையான பேராசிரியர்கள் நாளைய தலைவர்களை உருவாக்குவாங்களா? இதற்கான பதில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுற விதத்துல தான் இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம்.